நான்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
சுடுகாட்டுல இருக்க வேண்டிய ஆளு.
ஏய், இவர் எங்க இருக்க வேண்டிய ஆளு?
யாரு?
டோல்கேட்ல இருக்க வேண்டிய ஆளு.
சரி, அது இருக்கட்டும்.
எந்த காரணம் என்ன?
அந்த கண்ணாடி முதல்ல கேட்டா தாங்க முடியல.
ஏதோ
தாயே, அந்த பொண்ணோட கற்பு எவனோ கட்டுட்டானா? நீ ஏர் வேலைக்கு போய்க்கிறியோ இல்லைன்னா லீவ் போட்டு எவனோ கொளுத்து வேலைக்கு தான் போய்க்கிறியோ? இந்த எவன் கட்டணம் வந்து வந்து வாரி முடிப்பா.
டேய், அந்த அம்மா அதுக்கு
மகனே எழிலரசா,
இளவரசர் வரார், இளவரசர் வரார், இளவரசர் வரார், இளவரசர் வரார், இளவரசர் வரார், இளவரசர் வந்து விட்டார்.
டேய் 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 இருடா. ஏம்பா, ஐயா கொஞ்சம் அமைதியா இரு. எந்த தொகுதியில நின்னுக்கிறாரு? ஓட்டு கேட்க வந்துக்கிறாரு.
இவரு சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் நின்னுங்கிறாரு. எலெக்ஷன் நின்ட்டாரு. நேத்தா போய் நாமினேஷன் பண்ணு வந்தாரு.
டேய், இவரு என்ன ஆபரேஷன் பண்ண வந்தாரு?
எல்லாரும் ஓட்டு போட்டுருங்கம்மா. ஏய், நாமினேஷன்ரா
அது ஏதோ ஒரு
டேய்,
என்ன ஓட்டை கேட்க வந்துடா?
நான்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
சுடுகாட்டுல இருக்க வேண்டிய ஆளு
டேய், இவர் எங்க இருக்க வேண்டிய ஆளு?
யாரு?
இவரு இங்க இருக்க வேண்டிய ஆளு இல்லடா,
இவரா?
ஆ.
ஆ,
டோல்கேட்ல இருக்க வேண்டிய ஆளு.
எப்படி தெரியுமா?
டேய்,
அதத்தான்.
நானே டெல்லி பார்லிமெண்ட் இருக்க ஆள் தெரியுமா?
ஆ,
பார்லிமெண்ட்.
அப்ப இங்கே வந்தா
டேய், டெல்லியில இவரு பாடி மாட்டின்னு இருக்கணுமா?
ஆமா, என்ன அழைத்த காரணம் என்ன?
சரி, அது இருக்கட்டும். அந்த கண்ணாடி முதல்ல கேட்டா தாங்க முடியல, ரொம்ப கொடூரமா இருக்குது.
ஏதோ
அது கேட்டுறியா?
டேய், என்ன அழைத்த காரணம்?
ஆ, ஆனா ஒண்ணுங்க, கண்ணாடி போடுங்க, உன்னை வேணான்னு சொல்ல.
ஆ. ஆ. ஏன்
இதை போட்டுக்கின்னு தெருவில் போகாதீங்க, நாய்ங்கெல்லாம் தைக்கிட்டு
ஏன் சரி, என்ன அழைத்த காரணம்?
ஐயோ, உங்க அத்தா கூப்பிட்டு பாரு.
நாயை கூப்பிடல, ஓத்தா
ஏன் உங்க அம்மா உன்னை கூப்பிட்டியா?
என்னோட தாயோ அம்மா.
ஓத்தா கூப்பிட்டாலும்
வணக்கமா. உன் வணக்கம் யாருக்கிட்ட வணக்கம்?
ஐயோ, அதுக்கு தான் அப்பயே உள்ளே தானே சொல்லிட்டு வந்தான்.
ஒரு தாயை பார்த்தோம்.
வைக்கும் போதே வாசனையா வெயின்னு தானே சொன்னான்.
ஏதா
இப்ப உங்க ஓத்த மூக்கில் யாருலையா பாரு.
அம்மா, அம்மா,
வணக்கம் வணக்கம்.
மகனே, நகர்வலம் சென்றாயே, அந்த இடத்தில் என்ன நடந்தது?
என்ன அழைத்த காரணம் என்ன? ஆமாம், எதுவும் நடக்கவில்லையே.
எதுவும் நடக்கவில்லையா?
ஆமா,
ஒரு
ஆ இல்ல இல்ல, நடந்தது நடந்து போச்சு.
நடக்காது.
நடக்காது ஆட்டோவில் போச்சு. நாமெல்லாம் தான் வந்து வேன்ல வந்தோம்.
நான் பைக்ல வந்தேன்.
இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா? இந்த பெண்ணோடு பேசிருக்கிறாயா?
எந்த பொண்ணு? எந்த பொண்ணு?
அடே
இந்த பெண்ணு
அம்மா, வெக்கா போற கேசுரி அம்மா. ஐயோ, மாட்டிக்கு போறான் கோபாலு.
எந்த பொண்ணுமா? என் கண்ணுக்கு
இளவரசி, அங்கங்க பாரு, எங்க பாரு.
இந்த பெண்ணு
இந்த பெண்
சொல்லுறாப்பா.
ஊம்புதா? அது பத்தி ஊம்புதா?
டேய் டேய், அது எந்த நேரமோ அந்த நேரம் எப்ப பாரு பண்ணிருப்பாரு.
ஊம்புதா? டேய், அவர் அதிகார பைத்தியம்னு வந்துக்கிறாரு. ஊமடா ஊமடான்னு சொல்றான்.
அம்மா, யாருமா அந்த பெண்ணு?
ஆடா பொறம்போக்கு பார்த்த பையா,
வெக்கா பொறுக்காசு, வெக்கா பொறுக்காசு.
அந்த பெண்ணை நான் பார்க்கவும் இல்லை, அவகிட்ட பேசவும் இல்லை.
அடா கைதுக்கு பார்த்ததே
இந்த நாட்டு மீது மக்களுடைய சத்தியமா சொல்றேன், அந்த பொண்ணு யாரும் எனக்கு தெரியாது.
சரியான பாடி.
பையன் எடுத்துக்கிறாங்க.
யாரு மேல? இவங்க மேல சத்தியமாவா?
ஆ
அப்படின்னா பொய்து ஓடித்துக்குள்ள எல்லாமே வாரி மூடுமா?
இவனே இப்படிறானாக்கா அவனை பெத்தவன் எப்பேற்பட்டோம்.
ஆ
ஏய், இந்த பெண்ணை பார்த்ததில்லை, அவளோடு பேசியதில்லை என்று உரைக்கிறார். இந்த பெண்ணை பார்த்தவுடன் உடல் எல்லாம் நடுங்குகிறது. என்ன காரணம்?
எதற்காக?
சரக்கு போடல, ஒரு சரக்கு பேக்ல வச்சுக்கிற ரெடியா போட்டு வந்தனா அப்படியே கிசு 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 கிசான்னு இருப்பாரு.
யாரும் போற போக்கு எப்ப பார்த்தாலும் சரக்கு சரக்கு. ஏ எதற்காக? இதுவரையில் நான் பெண்களை பார்த்ததே கிடையாது.
அப்ப மோத்தானா அது? ஆனா ஆம்பளை ஏன்னா அது இல்ல ஒன்பது என்ன?
ஏய் எத்தனைடா அறியாத பெண்களை பார்த்ததே கிடையாது.
ஆ
எல்லா கேள்விகளே தான் பாப்பாரு.
அதான் கேள்வி. அடுத்தது அடுத்த ஜென்மத்துக்கு அவன் பொண்டாட்டி மேல
இப்பவோ எப்பவோ சாவ போற கேள்வி.
ஆமா, அந்த பெண்ணை பார்த்தியா? அந்த பெண்ணை பார்த்தியா? என்னமா காரணம்?
அப்படி கேளு.
குளக்கரைக்கு சென்றாய், அங்கே இந்த பெண்ணின் கற்பை கெடுத்திருக்கிறாய்.
அடி மாரியாத்தா தாயே, அந்த பொண்ணோட கற்பு எவனோ கட்டுனானா நீ ஏர் வேலைக்கு போய்க்கிறியோ இல்லைன்னா லீவ் போட்டு எவனோ கொளுத்து வேலைக்கு தான் போய்க்கிறியோ, இந்த எவன் கட்டணம் வந்து வந்து வாரி முடுப்பா.
டேய் அந்த அம்மா அதுக்கு போலடா, பசினுக்கு போய்க்கிறான்.
ஆ மாரியாத்தாவா என்ன தெரிஞ்சு பண்றது இந்த வேலையை செஞ்சிருக்கோம்.
டேய் அடா பாவிங்களா. டேய்
என்ன
எந்த எந்த பேமா நீ பேமா நீ பேசுறது
ஓ நான் தெரியாம தான் கேட்குறேன்.
ஆ தெரிஞ்சதாங்களு நீதிமன்றமா இல்ல பூ
இல்லை, இது நீதிமன்றம் தானே இது? கேளு.
சோரா.
ஓ, என்னோட தாய் நிற்கிறாங்க, நான் பதில் சொல்றேன்.
சும்மா பேசிக்கிறான் அந்த பையன்.
நீ என்ன நானே சும்மா பேசிக்கிறீங்க?
மரி மரியாதை இல்லாத பேசக்கூடாதுடா. நீதிமன்றமா இல்லை உங்க அம்மா உங்க மாடான்னு கேட்கிறான்.
ஏய் டேய், போய் போய் அந்த பெண் கற்பை நாங்க எடுத்தனா?
அதானே ஆ
ஆமா
நான் யாரு?
அதானே
அயல் நாடு சென்று பட்ட படிப்பு முடித்து நாடு திரும்பி இருக்க.
ஆமா,
எனக்காக பெண் கொடுக்க எத்தனை நாட்டு இளவரசர் காத்திருக்காங்க.
கூட்டம் கூட்டமா வச்சு வச்சா கும்பல் கும்பலா தேப்ப தேப்பையா வராங்க.
எல்லாம் ஒன்று போக்கு.
தம்பி அக்கா கிட்ட அப்பா வருவாங்க.
ஏ விட்றாவா?
அங்க சொல்றேன்.
போய் போய் வந்து அம்மா சத்தியமாக சொல்லுகிறேன், அந்த பெண்ணை பார்க்கவில்லை, அந்த பெண்ணை கற்பு கெடுக்கவில்லை.
ஆ
இதுவே சத்தியம் சத்தியம்.
ஆடா பாயிடே, என் மேல கூட தட்டி வந்து
டேய்
வாடா இங்கே,
டேய் அவங்க ஓத்தா மேல வைக்கலாம், உன் மேல வச்சானடா.
இல்லை என்னையும் வாரி போடுமா?
வா இங்கே.
டேய் எண்ணி எப்போ வாசி வச்சுக்கிறாங்க அவங்களே தேடிக்கிறாங்க.
என்னம்மா? சரி இருவாய். என்னம்மா
என் மகனுடன் நகருடன் சென்றாயே, குளக்கரையில் என்ன நடந்தது?
என்ன உங்க அம்மா நான் என்ன நோண்டாங்க?
ஏய்,
ஓத்த பாரு என்ன நோண்டுதா?
இது பெரிய சமாச்சாரம்.
ஆமா அப்படியே போட்டு மேய்ச்சி சரக்கு வாங்கி தரியா?
அப்படியே போட்டு மாரி மாமா பாக்குறேன்.
அவர் ஒண்ணும் பண்ண மாட்டாரு.
உங்க அண்ணா சும்மா தலைவர் எடுத்துருவேன்.
டேய் அவர் ஒண்ணும் பண்ண மாட்டார், பண்றதெல்லாம் இவன் தான் பண்ணிக்கிறான்.
தலைவச்சல்
அவன் மாமா எதுவும் இல்லையா?
யோ கம்முனியா.
ஓடினா சும்மா இருக்க முடியாது, எல்லா வயசு
ஏம்மா அங்க என்ன நடந்தது தெரியுமா?
உண்மை சொல்லு.
வானத்தில வானத்தில பச்சை நிலா பாரு, அத போல உன்னை மாமா ஜெட்டி
பச்சை நிலம் இல்ல, காஞ்ச நிலம்.
ஏண்டா ஒரு பாடலை பாட வேண்டும் என்றால் சுதிநயத்தோடு பாட வேண்டும்.
ஆ ஆ இரு இரு, நான் பாடிய பாட்டில் சுருந்த எதுவுமே கிடையாது.
டேய் பாட போறா டிஎம்எஸ்.
பிழை இருக்கிறது.
ஆமாங்க, அந்த பாட்டு நீங்க தான் கரெக்டா பாடுங்க.
நான் பாடுவேன்.
சரி இலவச நீ பாடு.
யார் பாடுவா?
நீ பாடு.
டேய் அதான் எல்லாருக்கும் தெரியுமா? அதான் சொல்லி
யார் தெரியும்?
இலவசக்கார பாடு.
டேய் டேய், அந்த பாடல் அப்படி கிடையாது.
டேய் டேய்
நான் பாடுற பாக்குறியா?
அது பாடு, அது பாடு, பாடு.
இந்த பெண்ணை கெடுத்தவன் நீதான்.
அம்மா
உண்மை தெரிந்து விட்டது. இப்போதே தருகிறேன் சரியான தண்டனை, மரண தண்டனை.
ஐயோ,
என்ன
அந்த மரண தண்டனை எனக்கு கொடுங்கள் அம்மா. உங்களுடைய மகனோ வாழ பிறந்தவன், நாங்களோ ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவர்கள். அந்த தண்டனை எங்களுக்கு கொடுங்கள் அம்மா, நாங்கள் நிம்மதியாக இருந்து விடுகிறோம்.
அம்மா அம்மா கொடுத்துருமா, அம்மா அம்மா கொடுத்துருமா.
குடுத்துருமா. கோயில்ல சுண்டில் தள்ளு கேட்டுக்கிறேன்.
டேய் டேய், தண்டனை தண்டனை அந்த பெண்ணுக்கு.
குடுத்துருமா. பாத்தியாமா பாருமா, இந்த அம்மா அது இல்லம்மா, இந்த அம்மாவுக்கு இருக்குது இவருக்கு இருக்குதா பாத்தியா?
இந்த பெண்ணை பார்த்தாயா? பெண் என்றால் இவளைதான் பெண் என்று சொல்ல வேண்டும்.
இல்ல, அவருக்கு இல்ல.
இல்ல இந்த அம்மாவுக்கு இருக்குது இவருக்கு இருக்குதா பாத்தியா?
என்ன பாத்தியா?
நல்ல மனசு
ஆ, எங்க இருக்குது மனசு?
அவருக்கு எங்கேயோ ஒண்ணு இருக்குது.
பெண் குலத்தின் பொன் விளக்கு, மாதகுல மணி விளக்கு. இவன் முகத்தை பார்த்து நான் தீர்ப்பை மாற்றி அமைக்கப் போகிறேன்.
எப்படிமா?
இது பாட்டா இந்த மூஞ்ச பாட்டா சரி மாத்தி.
ஆமா, இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளடா.
திரும்ப திருமணமா?
ஆமா,
அம்மா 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 ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, பேய் வந்துக்கிறியா அம்மா?
அம்மா, என்னம்மா நடக்குதுங்க?
அம்மா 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 இரு. அம்மா என்ன கேட்டா?
என்ன நடக்குதுன்னு கேட்டேன்.
இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது?
தெரியாதடா.
இங்க I P L twenty twenty match நடக்குது.
என்ன மேட்ச் அது?
அவர் கீப்பர், அவர் ஃபீல்டர், உன் மேல நீ மேட்ச்.
அவ கீப்பர், அவ ஃபீல்டரு. ஏய் கை வந்தா.
பேட் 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 ஆ செட்ஸ்.
நாட்டின் இளவரசிடா.
டேய் ஏற்கனவே இது செக்ஸ் தான்டா.
அம்மா, என்னம்மா நடக்குது இங்க?
என்ன தெரியுமா?
என்னம்மா?
இதோ நிற்கும் இந்த ஏழை பெண்ணின் கற்பை இவருடைய அண்ணன் கெடுத்திருக்கிறார்.
அம்மா, வாய முடுங்க, வாய முடுங்க, வாய முடுங்க.
அவனா வாய முட்டா சூத்தாலே பேசுவாங்க. என்ன பேசுறேன் என்ன பேசுற நீ?
அம்மா, யாரும்மா சாட்சி?
அம்மா
எல்லாரும் சாட்சிங்க.
அவனே சாட்சி.
டேய், இப்படி வாடா. டேய்
என்ன பண்ற?
ஜெல்லு ஜெல்லு மூடி நட்டு.
டேய்
அம்மா
டேய், அது எந்த பெண்ணுடா?
ஓ அதோக்கிற பொறுமா பால்வாடி ஆயா யுவதம்மா யுவதம்மா இந்த பால்வாடி ஆயாதம்மா.
என்ன?
போச்சா ரெண்டு பேருக்கு பாருடா.
மூஞ்ச அது அந்த மூஞ்ச பார்க்கறது, இந்த மூஞ்ச பாருங்க. சத்தியமா சொல்ற, காலையில வர்றது கூட வராது. நின்று
என்னம்மா?
டேய், ஒரு லட்ச ரூபாய் தூக்கி அவன் மூஞ்சில வீசுடா.
ஓ எதுக்குமா?
சின்ன பொட்டி கடை வச்சு போச்சுன்னு போட்டோம்.
இங்க வாயம்மா. சரி சரி. இல்ல உங்க அண்ணன் யாரு? ஒரு நாட்டோட இளவரசர். ஒரு நாட்டோட இளவரசர் வந்து ஒரு ஏழை பெண்ணை கத்துட்டாரு.
ஆமாண்டா
அதனால அந்த பொண்ணு மூஞ்சி மேலே ஒரு ஒரு லட்ச ரூபாய் தூக்கி போடுறா. எதனா ஒரு பொட்டி கடை வச்சு போச்சு போட்டேன்றா.
ஆமாண்டா.
அதே அந்த ஒரு லட்ச ரூபாய் கூட ஒரு ரூபாய் சேர்த்து போட்டு ஒரு லட்சத்தி ஒன்னா குத்து நான் உன்னை கத்துட்டா,
ஏய் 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 மூத்த பத்தியா உனக்கு?
நான் உன்னை கத்துட்டா என்ன பேசுறா?
ஏய், சொன்னதுக்கே இவ்வளவு கோபம் வருது அவருக்கு.
என்ன ஆ
எப்படி நிக்கிறான் பாரு.
டேய், ஒரு மேல் வரப்புக்கும் கீழே வரப்புக்கும் வித்தியாசம் உனக்கு.
உலகத்து மேல் வரப்புலாம் மோயப்பாது, கீழ் வரப்புலாம் மோயப்பாது. இப்போ உனக்கு போது பாரு, போடி
எழிலரசி, இந்த
ஆமா,
அடிச்சு சூத்துக்கு சூத்து மேலே போடு.
நீதிமன்றத்திற்கு எதற்காக வந்திருக்கிறார்?
நீதி கேட்கறதுக்குப்பா.
நீதியா?
உனக்கு நீதி நடந்த
ஆமாமா,
பொம்மை
உமாளுக்கு கூ
ஏய், ஏன்
கூவும் கிடையாது, கூவும் கிடையாது.
அடிச்சு சூத்துக்கு சூத்து மேலே போடு.
இந்த நீதிமன்றத்திற்கு எதற்காக வந்த?
யாரா தீர்மானம்
வாடா இங்கே. இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள போகிறாயா இல்லையா?
கணம் கோட்டானவர்களே, கணம் கோட்டானவர்களே,
முடியாது முடியாது முடியாது.
இதுல யாருடா கோட்டம்?
இதோ
கோட்டார் அவர்களே, இல்லை
ஆ கோர்ட்டாரவர்களே, இந்த கேஸை நான் விசாரிக்க விரும்புகிறேன். கேஸை நான் விசாரிக்க விரும்புகிறேன்.
பார்த்தாரு
இந்த கேஸை விசாரிக்க போகிறாயா?
ஆமாங்க.
நீ லா படித்திருக்கிறாயா?
ஐயோ, லா வேண்டுமா? நான் லோ படித்திருக்கிறேன்.
லோ படித்திருந்தால் எப்படி விசாரிக்க முடியும்?
கோர்ட் என்றால் லா தான் தேவைப்படுகிறது. இதுவோ மன்னரை அல்லவா, லோ படித்தால் போதுமானது. My Lord, தங்களுடைய பர்மிஷன் கிரைண்டரா
கிரைண்டர் ரிப்பேர் ஆகி போய்விட்டது. இப்ப அதில் மாவாட்டுவது கிடையாது.
மாவாட்டுவது கிடையாதா? ஏன் என்னிடம் சொல்வதானே நான் ரிப்பேர் பண்ணுவேன்.
ஏன் அது ரிப்பேர் ஆயிட்டது, அதில் மாவாட்ட முடியாது.
ஏய், அது
ஏய்,
ஆ
ரிப்பேர் எல்லாம் செய்ய முடியாது.
இது ரிப்பேர்லாம் செய்ய முடியாது. இந்த கிரைண்டரா
ஏன்னா அது அடி வரையும் தேடி போயிடுச்சு.
ஆடி வரி மத்தியானி வச்சு இந்த கிரைண்டரா? ஏ அது இல்லைங்க, பர்மிஷன் கிராண்டட் முழு உத்தரவு தரீங்களா?
உத்தரவு கொடுத்தேன், கேஸை விசாரிக்கலாம்.
கேஸ் விசாரிக்கலாமா? முதலாவதாக என்னுடைய கட்சிக்காரர் ஊடுவல்தி
டேய், யார் வீடு கொளுத்தியா?
ஏரிக்கரையில் டயர் வச்சு கபால்னு இந்த ஊடுவல்த்தி நான் விசாரிக்க விரும்புகிறேன். என்னுடைய கட்சிக்காரர் ஊடுவல்த்தி வந்து குண்டுல நில்லு, வா குண்டுல நில்லு, ஏன் நில்லு.
என்ன கூண்டு?
இதான் கிளி குண்டு, நீதிமன்ற குண்டியா? நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
பலால் பலால் உடப்ப நான் ரவுடி வச்சான். நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேற ஒன்றும் இல்லை.
ஏய், இந்த பருப்பாக்கு வந்தல
இதுவே சத்தியம்.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
வயலுக்கு வந்த.
என்ன உங்களை ஊவிய முடியாது.
அது சேம் சரி
டேய் அது பழகுண்டா விட்றா.
சரி, அதெல்லாம் நந்து போச்சு. நான் கேட்கறதுக்கு தெரியாத இல்லைன்னு மட்டும் பதில் சொல்றேன்னா சரி கேட்கட்டா? ஆமாம், அந்த ஏழை பெண்ணுடைய கற்பை நீங்கள் தான் கெடுத்தீர்களா? கெடுக்கல. இல்ல இல்ல
இல்லை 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 இல்லை, கெடுக்கவில்லை கெடுக்கவில்லை கெடுக்கவில்லை.
நோ this point your honour.
என்ன
என்னுடைய கட்சிக்காரர் கூறுகிறார் அந்த ஏழை பெண்ணுடைய கற்பை நான் கெடுக்கவில்லை என்று. குறித்துக் கொள்ளுங்கள். ஏட்டில் உங்கள் பேனாவில் மை இருக்கிறதா?
என்னுடைய ஏட்டில்? ஆமா, எங்கே தளபதி யாரு? பேனா வைத்திருக்கிறீர்களா?
வேணா
அவரிடம் பேனா உள்ளது, உங்களிடம் பேனா இல்லையா?
ஏமா
ஆமா, உங்க பேனாவில மை இருக்கிறதா?
அவரிடத்தில் இல்லை, மகனிடத்தில் எங்க இருக்க பேனா?
ஏமா உனக்கு என்ன வேணும்?
டேய்
பேனா வேணும்.
பேனா
என்னத்த?
பட்டா பின்னாடி போனா பேன்
ஏய், எழுதுகோல்.
டேய்
அதுதான்மா பேனா நான் கொடுக்குறேன்.
டேய் எழுது கொள்ற மடையனே,
அந்த பேனா இல்ல, எழுதுகோல்.
மயிலார் உங்களை ஆமாங்க, உங்கள் பேனாவில் மை இருக்கிறதா?
என்னுடைய ஏட்டிலே எழுத வேண்டும். எதுக்கே அது பேனா?
ஓ வில்லேஜ்கர், உங்க பேனாவில் மை இருக்கிறதா?
உன் பேனா இருக்கிறதா?
என்று இல்லை.
இல்லை என்றால் எதற்காக எங்களை கேட்கின்றே?
ஐயோ, மை கட்டிவிடல, மை கட்டிவிடலைன்னா என்னை தொட்டுக் கொள்ளுங்கள் மையை.
நீ எதற்கு விசாரிக்க வேண்டும்? யாரு விசாரிப்பது?
ஐயோ பேனாலுங்க.
இங்க யாரு?
ஐயோ சரி சரி சரி. ஏய், நான் இப்ப ரவுடி வக்கீலாக்கும்.
பேனா இல்லாமல் ஏன் வர வேண்டும்? என்ன வைக்கல நீ?
ஏய், இவங்க தான் ஜட்ஜு, ஜட்ஜி இவங்க தான். ஐயோ ஐயோ,
ரவுடி வைக்கல, ரவுடி.
தயவு செய்து உன் பேனாவை கொடு.
பேனா இல்லாமல் அவரிடத்தில் எங்க இருக்கிற பேனா?
உந்தில் மை இருக்குமே.
பேனா இல்லாமல் தான் வந்து நம்ம இடத்துல
வா, அது அவன் முள்ளு கூறு ஓட்டி போயிட்டான்.
உங்களுக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? இல்ல உங்களுக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? நான் அப்படியே மொட்டையாவை சுத்தி கிடக்குது.
அடுத்தபடியா விசாரிக்கலாம்.
Order order order. ஆளாளுக்கு இப்படி வந்து கத்தி பேசினுக்கிறீங்களே, இது நீதிமன்றமா இல்ல கூ
ஏய்,
அப்படி சொல்றடே.
ஆ குட்டி சௌரா? என்னுடைய கட்சிக்காரர் ஒப்புக்கொண்டதால் நான் குறுக்கு விசாரணை செய்ய போகிறேன். மறுகேஸ் யாரம்மா வந்து கூண்டில நில்லு வா, கூண்டில ஏறி நில்லு, ஏறி நில்லு. வணக்கம். அப்ஜெக்ஷன் my Lord. இந்த பெண் இந்த கேஸை திசை திருப்ப பார்க்கிறாள். நான் வணக்கமே கேட்கவில்லை, இவ வணக்கம் சொல்லி என்னை உஷார் பண்ண பார்க்கிறாள்.
டேய் நீ உஷாராயிரு.
அப்ஜெக்ஷன் your ஆர்டர்.
நீ உஷாரா இருந்தா பஜார்ல நஜார் கைட்டுவாங்க.
அதைத்தான் அதைத்தான் பண்றோங்க. நான் சொல்வதெல்லாம் உண்மை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
ஏய், என்னாச்சு?
இரு இரு இரு, கையெடு கையெடு. வயக்காட்டுல வேற மாதிரி ஆயிடும், பைபாஸ் தள்ளி மூடுவேன் நானு. நான் சொல்வதெல்லாம் உண்மை,
நான் சொல்வதெல்லாம் உண்மை.
உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உண்மையை தவிர வேறு ஒன்றும் கிடையாது.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியம்.
ஆமாம், என்னுடைய கட்சிக்காரர் ஊ யோ கீழே நாயா பண்றா? யோ என்ன கேஸ் நான் வாயிலால விட்டுட்டா?
இல்லை இல்லை, வாத்த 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 வாத்த.
ஆ ஆமாம், சரி, அது கடுக்கிட்டே. அம்மா அம்மா, நீ என்னுடைய கட்சிக்காரர் தான் என்னுடைய கட்சிக்காரர் தான் உன்னுடைய கற்பை கெடுத்தார் கெடுத்தார் என்று கூறுகிறீர்களே, நீங்கள் எங்கு சென்றீர்கள்?
ஏய், நீ என்னடா சொல்ல போற?
நானே நீரோடைக்கு சென்றேன் ஐயா.
நோட்டீஸ் பாயிண்ட் வரானர். அந்த பெண்ணோ நீரோடைக்கு சென்றிருக்கிறாள்.
குறித்துக் கொண்டேன்.
குறித்துக் கொள்ளுங்கள் உங்கள் ஏட்டில். ஆமாம், நீரோடைக்கு சென்றீர்களே, கையில் ஏதாவது ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு சென்றீர்களா?
நானோ குடம் எடுத்து சென்றேன் ஐயா.
நோட்டீஸ் பாயிண்ட் வரானர். அந்த பெண் கையில் எடுத்து சென்றது குடம். ஆமாம், அது குடம் என்றால் அது பிளாஸ்டிக்கா இல்ல பித்தளையா?
பிளாஸ்டிக் குடம் ஐயா.
நோட்டீஸ் பாயிண்ட் வரானர். அது பிளாஸ்டிக் குடம். அது பிளாஸ்டிக் குடம் என்றால் அது சொட்டு விழுந்ததா இல்ல சொட்டு விழாதா?
ஐயா, தொட்டையே விழாத குடம்.
நோட்டீஸ் பாயிண்ட் வரானர். அது சொட்டை விழாத குடம்.
இன்னும் அந்த குடம் சொட்டை விடவில்லை.
சரி, அந்த குடம் பாசு பிடிச்ச குடமா இல்ல பாசு பிடிக்காத குடமா? நோட்டீஸ் பாயிண்ட் வரானர். இந்த குடம் பாசையும் பிடிக்கவில்லை.
பாசை பிடித்தால் அவள் சுத்தமாக கழுவி வைத்திருக்கிறாள் அந்த குடத்தை.
டேய், அந்த பணத்துக்கு ஓதனை இருக்குதா இல்லையா கேளு.
அதுல கிடையவே கிடையாது. அது கட்சி துப்பிட்டாங்க. சரி, என்னுடைய கட்சிக்காரர் தான் உன்னுடைய கற்பை கெடுத்தார் கெடுத்தார் என்று கூறுகிறீர்களே, முதல்ல முறையாக என்னுடைய கட்சிக்காரர் உங்களை எங்கே பிடித்தார்?
கையை பிடித்தார் ஐயா.
இரண்டாவதாக எங்கே பிடித்தார்?
ஐயா, என்னுடைய புடவை புடவையை பிடித்தார்
ஆமாம் தம்பி, நீ யாருப்பா? Rose colour. நான் எங்கன்னா பஞ்சு மிட்டாய் இருக்க போறியா? பயிற்சிலா
ஐயா, என் தங்கை தான் ஐயா நீதி கேட்டு வந்திருக்கிறேன்.
ஐயோ, உடம்பு உடம்பு வந்தவன் தேவையில்லாத சாட்சியோட பின்னாடி போய் நில்லு. போ போ போ. ஆமாம், என்னுடைய என்னுடைய கட்சிக்காரர் உங்களை மேற்கொண்டு என்ன செய்தார்?
ஐயா.
ஆ,
என்னுடைய கற்பையே கெடுத்து விட்டார் ஐயா.
அது எப்படி கட்டாங்க நீங்க செஞ்சு காமிக்கணும்.
நீ எப்ப சந்தேகம் வந்ததோ அந்த சந்தேகத்தை கேளு.
எப்படி
இது என்னடா சந்தேகம்?
நாம நீதிமன்றம் என்றால் சாட்சி தேவைப்படுகிறது.
நீ என்ன கேட்ட?
அங்க எப்படி கட்டாங்களோ இங்க அதே மாதிரி செஞ்சு காமிக்கணும். வா நில்லு வா.
ஏன்னா இல்லம்மா, பையன் கூச மாட்டான், இந்த பொண்ணு கூச மாட்டுது.
நான் புரிஞ்சுப்பேன். அதனால
அவங்க எப்படி செய்யறாங்க?
இந்த கேஸ் வாதாடும் வக்கீலே அடிச்சு சூத்த கிசிதால் இந்த கேஸை வரும் நாற்பத்தி ஓராம் தேதி நான் தள்ளி வைக்கிறேன்.
அப்படியா
இதுக்கு கேஸ் கிடையாது. கொலை பண்ணாதான் கேஸ், நூத்துக்கு கேஸ் கிடையாது.
சாரி மேலாட், இந்த கேஸ்ல இருந்து நான் வாபஸ் பெறுகிறேன். இவ்வளவு நேரம் நான் வாதாடி எனக்கு பீஸ் எதுவும் இல்லையா?
இருக்கிறது.
எங்கே?
கரண்டிலே கை வைத்துக் கொள்.
இது கை வைத்தால் எத்தரிக்கும்?
சார் செத்து போயிட. இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள போகிறாய் இல்லையா?
முடியாதம்மா, முடியாது.
முடியாது என்றால் நாடு நகர உப்பு சட்டு வருமானம் உனக்கு எதுவுமே கிடையாது. நீ அனாதையாக போக வேண்டும்.
ஐயோ ஐயோ, இல்லைங்க வாயா, நான் தான் லூசு மாரி பாட்டு பாடுறேன்னா அந்நேரத்துக்கு ஒன்று யார் சார் பாட்டு பாட போந்து?
சரி, ஏதோ பாடிவிட்டேன்.
சரி, ஏதோ நந்து போச்சு.
எப்படி செய்யலாம்?
சரி, உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்டியா?
ம்,
நாட்டை விட்டே தெத்திருவன்றாங்க.
ஆமா,
அதனால நான் என்ன பண்றேன், உன் நாட்டை விட்டு தெத்துறாங்கன்னா உன் நிலைமை என்ன தெரியுமா? ஒரு கீஞ்சி போன கோணி போய் தூக்கின்னு தோல் மேல போட்டுக்கின்னு போயிச்சா போயிச்சாப்பா பாட்டில் போற வேண்டியதா. சைலண்ட். ஆமாங்க
அதெல்லாம் தேவையில்ல.
டேய்
ஆ ஆமாங்க.
இப்ப கல்யாணம் பண்ண அவ்வளவுதான்.
டேய், எதனா பயந்து போய்
வாடா கூட போய் நீ பொறுக்கு வாடா. விருப்பமில்லாத திருமணம் நடக்கட்டும் நடக்கட்டும்.
மகாதேவனே, இந்த பெண்ணுக்கும் இளவரசிக்கு திருமணமா?
ஆமா.
வேண்டாம், சொல்லுவதை கேளுங்கள்.
வேண்டாமா?
ஆமா.
மூடுகள் வாயை.
ஏ ஏய் ஏய்
யார் நீ? எப்படிப்பட்டவன்? எங்கிருந்து வந்தவன்?
யாரா நீ பொறுமாக்க?
வா என்றால் வா வரக்கூடியவன், போ என்றால் போகக்கூடியவன், காலாளுடைய கரத்தால் செய்ய பிடிக்கவன்.
ஆ ஆ
அது மட்டுமல்ல, கல்லை முள்ளை மிதிப்பது எது?
கால் செருப்பு.
செருப்புக்கு சமமானவன். இவன் திருமணம் வேண்டாம் என்று உரைப்பது அதை நான் கேட்பதா? மீண்டும் இந்த வார்த்தை வந்தால் நாவால் ஜாக்கிரதை.
நாக்க மட்டும் இருக்காது, அவன் கூ அதையும் சேர்த்து அறுத்து உள்ள போ.
ஒரு முறை
ஆமாம்மா, இவர் இப்ப பலியோட போறாங்க.
ஏய் கலைச்செல்வி, கொலக்கலைக்கு வந்து உன் கற்பனை கருத்து நீ உன்னுடைய அண்ணனும் நீதிமன்றம் வந்து நீதியை கேட்டு திருமணம் முடிந்து பார்க்கிறியா?
ஆ
உனக்கு ஆரம்பம். இந்த அரண்மனையிலே நீ பொட்டிருந்தும் பூவிருந்தும் வாழ விட்ட நீ.
ஆ ஆ ஆ.
அம்மா, எனக்கு இந்த பெண்ணையும் பிடிக்கல, உங்களையும் பிடிக்கல, இந்த நாட்டையும் பிடிக்கல.
என்ன அப்படி சொல்லாதடா.
நான் எங்கெல்லாம் போறதோ?
ஏண்டா?